2000 கோடி ரூபாய் போதை கடத்தலில் தமிழக சினிமா புள்ளிக்கு தொடர்பு அம்பலம். டெல்லியில் 3 பேர் சிக்கியிருக்கிறார்கள். 75 கோடி ரூபாய் மதிப்புள்ள வேதிப்பொருள் பறிமுதலும் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். வெளிநாடுகளுக்கு கடத்தப்படவிருந்த 75 கோடி ரூபாய் மதிப்பிலான சூடோ பெட்ரின் என்ற வேதிப்பொருளை டெல்லியில் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். மெத்தம்பெட்டமைன் என்ற போதைப்பொருள் தயாரிக்க பயன்படும் இந்த வேதிப்பொருள் கடத்தல் தொடர்பாக தமிழகத்தைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடத்தல் கும்பலின் தலைவரான தமிழகத்தைச் சேர்ந்த சினிமா தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் தலைமறைவாகியிருக்கிறார். இந்த கும்பல் 3 ஆண்டுகளில் ரூபாய் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான வேதிப்பொருட்களை கடத்தியது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மெத்தம்பெட்டமைன் என்ற போதைப் பொருளுக்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய கிராக்கி உள்ளது. சூடோபெட்ரின் என்ற வேதிப்பொருளை பயன்படுத்தித்தான் மெத்தம்பெட்டமைன் தயாரிக்கப்படுகிறது. எனவே சூடோபெட்ரினுக்கு சர்வதேச போதைப்பொருள் சந்தையில் அதிகளவு தேவை உள்ளது. ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் கிலோ சூடோபெட்ரின் 1.50 கோடி ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நம் நாட்டில் மருந்து தயாரிப்புகளிலும் சூடோபெட்ரின் பயன்படுத்துவதால் சட்டப்பூர்வ பயன்பாடுகளை கொண்டிருக்கிறது. இது கட்டுப்படுத்தப்பட்ட பொருளாக இங்கு வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் தயாரிப்பு, கையிருப்பு, விற்பனை, ஏற்றுமதி மற்றும் பயன்பாட்டுக்கு கடும் கட்டுப்பாடுகள் இருக்கிறது. சூடோபெட்டரினை சட்டவிரோதமாக வைத்திருந்தால் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தில் விதிமுறைகள் இருக்கிறது. இந்நிலையில் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியாவில் இருந்து வரும் உணவுப் பொருட்களுடன் சூடோபெட்ரின் கடத்தப்படுவதாக அந்நாடுகளின் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் நம் போலீசுக்கு தகவல் அளித்தனர். மேலும் இந்த வேதிப்பொருள் டெல்லியில் இருந்து கடத்தப்படுவதாகவும் அமெரிக்காவின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் DEA எச்சரித்தது. 4 மாதங்களுக்கு முன் கிடைத்த இந்த தகவலின் அடிப்படையில் NCB எனப்படும் தேசிய போதைப் பொருள் தடுப்பு படையினர் டெல்லி சிறப்பு பிரிவு போலீசுடன் இணைந்து சூடோபெட்ரின் கடத்தல் குறித்து விசாரணையை துவக்கியிருந்தார்கள். கடந்த 4 மாத தீவிர கண்காணிக்கு பின் மேற்கு டெல்லியின் பாசாய் தாரப்பூர் என்ற இடத்தில் குடோனில் போதைப் பொருள் தடுப்பு படையினருடன் கடந்த 15ஆம் தேதி சோதனை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்துக்கு அனுப்புவதாக தயாராக வைக்கப்பட்டிருந்த உணவு பொடி மற்றும் உலர்ந்த தேங்காய் ஆகியவற்றுடன் 50 கிலோ சூடோபெட்ரின் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதை கண்டு கண்டு திடுக்கிட்டார்கள். இது சர்வதேச சந்தையில் ரூபாய் 75 கோடி ரூபாய் மதிப்புடையது என்று கணக்கீடு செய்திருக்கிறார்கள். அவற்றை பறிமுதல் செய்ததுடன் அங்கிருந்து 3 பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட கடத்தல் கும்பலின் தலைவரான சாபர் சாதிக் என்பவர் தலைமறைவாயிருக்கிறார். அவர் தமிழகத்தைச் சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அவரை தீவிரமாக தேடி வருகிறோம். அவரை கைது செய்தால் இந்த சூடோபெட்ரின் எங்கிருந்து அவர்களுக்கு கிடைக்கிறது என்ற தகவல் தெரிந்துவிடும் என போதைப் பொருள் தடுப்பு படையின் துணை இயக்குநர் ஜெனரல் கியோஸ்னவர் சிங் கூறியிருக்கிறார்.
கைது செய்யப்பட்டுள்ள 3 பேரிடம் நடந்த விசாரணையில் கடந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள 3500 கிலோ சூடோபெட்ரின் வேதிப்பொருளை வெளிநாடுகளுக்கு கடத்தியதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையே தலைமறைவாகி இருக்கக்கூடிய சினிமா தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக பொறுப்பு வகித்திருக்கிறார். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் அவர் சிக்கியதைத் தொடர்ந்து திமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அவரை நிரந்தரமாக நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறார். யார் இந்த ஜாபர் சாதிக்? ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த ஜாபர் சாதிக், வயது 36. இவர் சென்னை புரசைவாக்கத்தில் விடுதி வைத்து நடத்துகிறார். பிரபல அசைவ ஹோட்டல் ஒன்றின் புரசைவாக்கம் கிளையும் எடுத்து நடத்தும் சாதிக் திமுக முக்கிய தலைவருடன் பலருடன் நெருக்கமான நட்பில் இருந்திருக்கிறார். சென்னை மேற்கு மாவட்ட திமுகவின் முக்கிய புள்ளி வாயிலாக கட்சியின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணியின் துணை அமைப்பாளர் பதவியும் பெற்ற சாதிக் கட்சி மேலிடத்தில் இருப்போர் பலருடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். ஒரு கட்டத்தில் திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்து சாதிக் அங்கிருக்கும் பிரபலமான நபருடன் நெருக்கமான நட்பையும் வளர்த்து கொண்டார். திரைப்படம் தயாரிக்கும் பணியில் இறங்கினார். மங்கை என்ற திரைப்படம் எடுத்து வரும் அவர் படத்துக்கான முதல் பாடல் வெளியீட்டு விழாவுக்கு இயக்குனர் கிருத்திகா உதயநிதி உள்ளிட்ட திமுக பிரபலங்களையும் அழைத்திருந்தார். கட்சிக்கும் ஆட்சிக்கும் பல கட்டங்களில் தாராளமாக நிதி வழங்கியதால் ஜாபர் சாதிக்கு அனைத்து மாவட்டங்களிலும் தொடர் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகளும் செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.